மன்னார் பாதையை திறந்து புத்தளம் பாதையை திறந்து தருவோம் என்று சொல்லிவிட்டு இன்று அதை நீதிமன்றத்திலே போய் அந்த பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னர் போடப்பட்ட அந்த அதாவது ஏஜென்ட்களோடு சேர்ந்து இந்த அரசாங்கத்துடைய அமைச்சர் அல்லது அமைச்சுக்கு கீழே இருக்கின்ற ரெண்டு நிறுவனங்கள் போய் அந்த ஊடாக மன்னார் நிரந்தரமாக மூடியாக இருந்தால் அந்த துரோகம் நாங்கள் உங்களின் மீது ஒரு நல்லெண்ணம் கொண்டிருந்தோம் ஏன் இனவாதம் இல்லாத ஒரு அரசாங்கம் என்று நாங்கள் நாங்கள் நல்ல எண்ணம் கொண்டோம் அது மாத்திரம் இந்த அரங்க அரசாங்கத்தில் நாங்கள் காணுகின்ற ஒரு நல்ல ஒன்றாக நாங்கள் பார்க்கின்றோம் ஆனால் அப்படிப்பட்ட இந்த அரசாங்கம் இந்த பாதையை மூ நிரந்தரமாக மூடுவதற்கான துரோகத்தை செய்கின்றது என்றால் அதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்க முடியாது மைத்திரி பாலவுடைய அரசாங்கம் அதற்கு எதிராக முடிவெடுக்கவில்லை கோட்டாபியுடைய அரசாங்கம் முடிவெடுக்கவில்லை ரணில் விக்ரமசிங்கவுடைய அரசாங்கம் முடிவெடுக்கவில்லை மைந்த ராஜபக்சவுடைய அரசாங்கம் முடிவெடுக்கவில்லை உங்களுடைய இந்த என்பிபி அரசாங்கத்துடைய ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டும் வைல்ட் லைஃபும் நீதிமன்றத்துக்கு போய் அந்த வழக்கு போட்ட துரோய்களோடு சேர்ந்து அந்த வழக்கு போட்ட எதிரிகளோடு சேர்ந்து நாங்கள் இந்த வழக்கோடு உடன்படுகிறோம் எனவே இந்த வழக்கை விடுவீங்கள் என்று நீதிமன்றத்திலே போய் சொல்லியிருப்பது யார் என்று சொன்னால் இந்த அரசாங்கம் இந்த அரசாங்கத்துடைய பிரதிநிதிகள் இந்த அரசாங்கத்துடைய அமைச்சர் அல்லது அந்த அரசாங்கத்துடைய

நான் இல்லாத ஒரு வேலையிலே அமைச்சர் பிமல் ரட்நாயக் அவர்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய கேள்விக்கு பதிலளிக்கின்ற பொழுது அவருடைய பதில் ஒரு நியாயமானதாக எனக்கு தெரியவில்லை என்பதை இந்த சபையிலே சொல்லி வைக்க வேண்டும் பிமல் ரட்நாயக் அவர்களின் மீது ஒரு பெரிய நல்லெண்ணம் கொண்டவனாக நான் இன்று வரை இருந்தேன் ஆனால் மன்னார் புத்தளம் பாதை சம்பந்தமாக அவருடைய கருத்து ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு கருத்து நூறு வருடம் பழமை வாய்ந்த ஆர்டிஐக்கு சொந்தமான பி வகையான பாதை மன்னார் புத்தளம் பாதை நான் அமைச்சராக இருந்த பொழுது அந்த பாதையை மக்கள் பாவனைக்காக திறந்து வைத்தேன் அதற்கு முன்னர் நூறு வருடங்களுக்கு முன்னர் அந்த பாதை ஆர்டிஐ பாதையாக இருந்த பாதை எங்களை எல்லாம் அன்று அந்த மண்ணிலிருந்து பயங்கரவாதம் வெளியேற்றிய பொழுது அந்த பாதையும் மூடப்பட்டு அந்த பிரதேசமும் அந்த பிரதேசத்தாலும் மக்கள் வாழ்ந்த மக்கள் எல்லாம் விரட்டி அடிக்கப்பட்டதனால் அந்த பகுதியில் யாரும் இல்லாத ஒரு துருப்பாக்கி நிலை ஏற்பட்டது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சமாதானம் வந்த பிறகுதான் சொந்த ஊருக்கு அந்த மக்கள் குறிப்பாக மறுச்சிக்கட்டி கரடிக்குழி பாலக்குழி பெரிய மடு அதே போல் அந்த பகுதிகளுக்கெல்லாம் சென்றார்கள் முள்ளிக்குளம் அவ்வாறு செல்லுகின்ற பொழுது பெரிய மடுவை ஒரு பாரம்பரியமாக மக்கள் வாழ்ந்த கிராமத்தை வனவளத்துக்கு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அந்த மக்களுக்கே தெரியாமல் அன்றிருந்த அரசாங்கம் இரவச ரகசியமாக கெசட் பண்ணியிருந்தார் அதே போல தான் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மரிச்சிக்கட்டி பாலக்கூழி கரடிக்குழி முள்ளிக்குளம் கொண்டச்சியிலே சில பகுதிகள் இவ்வாறு அலக்கட்டு போன்ற பகுதிகளை கெசட் பண்ணியிருந்தார்கள் இதற்கு எதிராக அன்று நான் ஆளுங்கட்சியில் இருந்தாலும் அதற்கு எதிராக தொடர்ந்தேச்சியாக போராடி கொண்டு எதிர்த்து கொண்டு அதுக்கு எதிராக பல போராட்டங்களை நியாயபூர்வமாக நாங்கள் செய்தபொழுது இந்த நாட்டில் இருந்த மதவாதம் குறிப்பாக பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த மதகுருமார் ஒரு சிலர் மன்னாரோடு எந்த சம்பந்தமும் இல்லாதவர்கள் மன்னாருக்குள்ளே வந்து ஆர்ப்பாட்டங்களை செய்து என்னை ஒரு காடை அளிக்கின்ற ஒருவராக காட்டுகின்ற ஒரு மோசமான ஒரு செயலை செய்தார் எந்த ஊடகத்தை எடுத்தாலும் எனக்கு எதிராக அந்த மக்களுடைய குடியேற்றத்துக்கு எதிராக ஒரு பெரிய அநியாயமாக அன்று பேசப்பட்ட ஒரு காலம் இருந்தது அவ்வாறு இருக்கின்ற பொழுது இந்த பாதை மன்னார்புத்தளம் பாதையை மூடுமாறு இந்த பகுதியில் இருக்கின்ற ஒரு ஒரு சில சிங்கள அதாவது மக்கள் அவர்களுக்கும் அந்த பாதைக்கும் சம்பந்தம் ஆனால் அவர்கள் போய் நீதிமன்றத்திலே வழக்கு போட்டார்கள் அவ்வாறு வழக்கு போடுகின்ற பொழுது நானும் அதில் நாலாவது குற்றவாளியாக வைல்ட் லைஃப் டிபார்ட்மெண்ட் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அன்று இருந்த முன்னாள் அமைச்சராக இருந்த பெசில் ராஜபக்ஷ அதே போல் அன்று நான் பொறுப்பாக இருந்த அந்த பகுதிக்கு பொறுப்பாக இருந்த பாராளுமன்ற உறுப்பினர் வகையில் என்னுடைய பெயரும் இருந்தது நாங்கள் அந்த வழக்கை முகம் கொடுத்தோம் அந்த காலத்திலே உங்களுக்கு தெரியும் அன்று மைந்த ராஜபக்ஷ ஜனாதிபதியாக இருந்தார் அந்த வழக்கு போய்கொண்டிருந்தது அந்த நேரத்தில் இருந்த ஃபாரெஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோ வைல்ட் லைஃப் டிபார்ட்மெண்ட்டோ அவர்கள் சொன்னார்கள் இல்லை அந்த பாதை நிரந்தரமான பாதை அந்த பாதையால் மக்கள் போக இடம் கொடுக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருந்தார்கள் ஆர்டிஏ அதே நிலைப்பாட்டில் இருந்தார்கள் அதன் பிறகு வந்த ஜனாதிபதியாக வந்தவர் மைத்திரிபால சிறிசேன அதே நிலைப்பாட்டில் இருந்தார் ஆனால் அந்த வழக்கு இந்த நாட்டிலே இருக்கின்ற உங்களுக்கு தெரியும் நீதிமன்றத்தில் வழக்குகள் செல்கின்ற பொழுது பல வருடங்களாக செல்வது வளமை மைத்திரிபால சிறிசேனுடைய காலத்திலும் அவ்வாறு ஆர்டிஐயும் இருந்தது மக்களுடைய பக்கமே இருந்தார்கள் அதே போல் வைல்ட் லைஃப் டிபார்ட்மெண்ட்டும் இருந்தார்கள் மக்களுடைய பக்கத்திலே ஏஜ் டிபார்ட்மெண்ட்டும் இருந்தார்கள் மக்களுடைய பக்கத்திலே ஆனால் மைத்திரிபாலுக்கு பிறகு கோட்டாவை வந்தார் அவருடைய காலத்திலும் தான் அந்த பாதை இழுத்து மூடப்பட்டது அதன் பிறகு மூடப்பட்டதனால் அந்த பாதை போக முடியாமல் இருந்ததனால் வழக்கு போய் கொண்டிருந்ததனால் அந்த பாதை மூடப்பட்டிருந்தது அதுவரையும் இந்த பாதையினால் மக்கள் போய்க்கொண்டிருந்தார்கள் வாகனங்கள் போனது நாங்கள் போனோம் மக்கள் நூறு கிலோமீட்டர் யாழ்ப்பாணத்துக்கும் கொழும்புக்கும் இடையில் இருக்க வருகின்ற பொழுது நூறு கிலோமீட்டர் குறைவு மன்னாரில் இருந்து வருகின்ற பொழுது புத்தளத்துக்கு வருகின்ற பொழுது நூறு கிலோமீட்டர் குறைவு நான் கேட்கிறேன் சிங்கள பிரதேசங்களிலே நான் இனவாதமாக இதை சொல்லவில்லை இது அம்மாந்தோட்டையில் இருந்தால் அல்லது கொழும்பில் இருந்தால் கம்பகாவில் இருந்தால் இவ்வாறான ஒரு அநியாயத்தை ஒரு அரசாங்கம் செய்யுமா என்று நான் கேட்கிறேன் உடைய அரசாங்கம் அதுக்கு எதிராக முடிவெடுக்கவில்லை கோட்டாபியுடைய அரசாங்கம் முடிவெடுக்கவில்லை ரணில் விக்ரமசிங்கவுடைய அரசாங்கம் முடிவெடுக்கவில்லை மைந்த ராஜபக்சவுடைய அரசாங்கம் முடிவெடுக்கவில்லை உங்களுடைய இந்த என்பிபி அரசாங்கத்துடைய ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டும் வைல்ட் லைஃபும் நீதிமன்றத்துக்கு போய் அந்த வழக்கு போட்ட துரோய்களோடு சேர்ந்து அந்த வழக்கு போட்ட எதிரிகளோடு சேர்ந்து நாங்கள் இந்த வழக்கோடு உடன்படுகிறோம் எனவே இந்த வழக்கை விடுவீங்கள் என்று நீதிமன்றத்திலே போய் சொல்லியிருப்பது யார் என்று சொன்னால் இந்த அரசாங்கம் இந்த அரசாங்கத்துடைய பிரதிநிதிகள் இந்த அரசாங்கத்துடைய அமைச்சர் அல்லது அந்த அரசாங்கத்துடைய

வடமாகாணத்திலே கருப்பு கருப்பு கரிநாள் என்று வடமாகாணத்திலே மக்கள் திரள்கிறார்கள் சுதந்திர தினத்துக்கு எதிராக கிழக்கு மாகாணத்திலே தமிழ் மக்கள் எதிராக திரள்கிறார்கள் இந்த நாட்டிலே நீங்கள் முஸ்லீம் சமூகத்தின் மீது நீங்கள் ஒரு நாங்கள் உங்களின் மீது ஒரு நல்லெண்ணம் கொண்டிருந்தோம் ஏன் இனவாதம் இல்லாத ஒரு அரசாங்கம் என்று நாங்கள் நல்லெண்ணம் கொண்டோம் அது மாத்திரம்தான் இந்த அரசாங்கத்திலே நாங்கள் காணுகின்ற ஒரு நல்ல ஒன்றாக நாங்கள் பார்க்கின்றோம் ஆனால் அப்படிப்பட்ட இந்த அரசாங்கம் இந்த பாதையை மூ நிரந்தரமாக மூடுவதற்கான துரோகத்தை செய் செய்கின்றது என்றால் அதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்க முடியாது உங்களுக்கு முட்டு தூக்குகின்ற உங்களுக்கு நீங்கள் எதைத்தான் செய்தாலும் நியாயம் என்று சொல்லுகின்ற ஒரு கூட்டம் எமது சமுதாயத்தில் இருக்கிறார்கள் இல்லை என்று நான் சொல்லவில்லை நாங்கள் நீங்கள் செய்கின்ற நல்லதை நல்லதாக சொல்லுகிறோம் பாராட்டுகிறோம் இந்த ஒரு வருஷமாக இந்த சபையிலே நீங்கள் செய்த எந்த நல்ல விஷயத்துக்கு எதிராக ஒரு வார்த்தை கூட நாங்கள் பேசவில்லை ஆனால் புத்தளம் மன்னார் பாதையை மூடுவீர்களாக இருந்தால் அந்த புத்தளம் பாதை மன்னார் பாதை ஜனாதிபதி அனுர குமார அவர்கள் மன்னாரிலே வந்து சொன்னார் நான் ஜனாதிபதியாக வந்தால் இந்த மன்னார் புத்தளம் பாதையை திறந்து தருவேன் என்று சொன்னார் மன்னாரிலே என்று மக்கள் அன்று போராடிய பொழுது பொழுது எங்களை ஜனாதிபதி அழைத்து பேசினார் நாங்கள் போனோம் நாங்கள் ஒரு கோரிக்கை வைத்த பொழுது அவர் சொன்னார் இதை மட்டும் செய்ய விடுங்கள் நாங்கள் உங்களுக்கு மன்னாரை அபிவிருத்தி செய்திருக்கிறோம் என்று சொன்னார் அப்பொழுது நாங்கள் கேட்ட ஒரே ஒரு மதகுரு முஸ்லீம் மதகுருமார் அதே போல அரசியல்வாதிகள் நாங்கள் ஒரே ஒரு விஷயத்தை இதன் பிறகு மன்னாருக்கு கொண்டு வர வேண்டாம் என்று நீங்கள் சொல்லுங்கள் உறுதிமொழியை உறுதிப்படுத்துங்கள் அதனோடு மன்னார் புத்தளம் பாதையை திறந்து நாருங்கள் என்று கேட்டோம் இது முஸ்லிம்களுக்கான பாதை அல்ல அல்லது தமிழர்களுக்கான பாதை அல்ல இதன் நாட்டுக்கான பாதை நூறு கிலோமீட்டர் குறைவாக வருகின்ற பொழுது சிந்தித்து பாருங்கள் யாழ்ப்பாணத்திலே உற்பத்தி செய்கின்ற பொருட்களை கொழும்புக்கு கொண்டு வருவதை எவ்வளவு பொருளாதார மிச்சம் என்று சிந்தியுங்கள் நூறு கிலோமீட்டர் குறைகின்ற பொழுது இந்த நாட்டுக்கு வருகின்ற சுற்றுலா பயணிகள் அந்த பிரதேசத்துக்கு செல்லுகின்ற பொழுது அந்த பிரதேசம் முன்னேறும் அதே போல நூறு கிலோமீட்டர் கூடுதலாக செல்லுகின்ற பொழுது எவ்வளவு சுற்றாடல் மாசடை என்று நீங்கள் சிந்தியுங்கள் எனவே தயவு செய்து விலங்குகளை பாதுகாக்கிறோம் என்று மக்களை மக்களை கஷ்டப்படுத்துகின்ற ஒரு முடிவை இந்த அரசாங்கம் எடுக்கக்கூடாது இதை அவசரமாக பரிசுக்கு பொறுப்பான அமைச்சர் பாதைக்கு பொறுப்பான அமைச்சர் எங்களை அந்த பகுதியிலே இருக்கின்ற வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாழ்ப்பாட்ட உறுப்பினர்கள் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் மேசை நீங்கள் அவ்வாறு செய்யாமல் மக்களோடு தேர்தல் காலத்தில் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு இப்பொழுது நேர்மாறாக பேசுகிறீர்கள் யூடியூப் போல போய் பாருங்கள் அதை அவ்வாறு சொன்னவர்கள் இப்பாறு சொல்லுகிறீர்கள் அதே போலதான் மன்னார் பாதையை திறந்து புத்தளம் பாதையை திறந்து தருவோம் என்று சொல்லிவிட்டு இன்று அதை நீதிமன்றத்திலே போய் அந்த பதினைஞ்சு வருஷத்துக்கு முன்னர் போடப்பட்ட வழக்கின் அந்த எதிரிகளோடு சதிகாரர்களோடு அதாவது டைஸ்போராவுடைய ஏஜென்ட்களோடு சேர்ந்து இந்த அரசாங்கத்துடைய அமைச்சர் அல்லது அமைச்சுக்கு கீழே இருக்கின்ற ரெண்டு நிறுவனங்கள் போய் அந்த வழக்கின் ஊடாக மன்னார் புத்தளம் பாதையை நிரந்தரமாக மூடியர்களாக இருந்தால் அந்த துரோகம் இந்த நாட்டிலே வாழுகின்ற வடக்கு கிழக்கிலே உங்களுக்கு தெரியும் நாடு தனியாக தாருங்கள் என்று போராடிய வரலாறு இருக்கிறது சயனட் வில்லைகளை இளைஞர்கள் கட்டிக்கொண்டு போராடிய வரலாறு இருக்கிறது நாங்கள் நாட்டை பிரியுங்கள் என்று சொல்லவில்லை

சொல்கிறீர்கள் தாங்கள் முஸ்லிம் சமூகத்தை பார்ப்போம் என்று சொல்கிறீர்கள் முஸ்லிம் தமிழ் சமூகத்தை நாங்கள் பார்ப்போம் என்று சொல்கிறீர்கள் வடக்கு கிளைக்கு வடக்கிலே வாழ்கின்ற தமிழ் முஸ்லிம் சிங்கள மக்களுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதமான பாதை இதை தயவு செய்து மூடுகின்ற மூட எடுத்த முடிவை நீங்கள் மாற்றங்கள் செய்துமா செகண்ட் அண்மையிலே ஜனாதிபதியர்கள் புத்தளத்துக்கு சென்ற அந்த மன்னார் புத்திரம் பாதையிலே ஒரு பெரிய அணைக்கட்டை கட்டுவதற்கு அறுநூறு மில்லியன் தருவதாக முடிவெடுக்கப்பட்டீர்கள் தயவு செய்து அதை உடனடியாக நிறுத்துங்கள் அந்த அணைக்கட்டு கட்டப்பட்டால் நிரந்தரமாக மன்னார் புத்திரம் பாதை இழுத்து மூடப்படும் என்ற வரலாறு இந்த என்பிபி அரசாங்கம் செய்தது தவறான முடிவு இந்த நாட்டிலே பெரிய அழிவை கொண்டு வரும் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி